அன்பார்ந்த அனைவருக்கும் வணக்கம். வாக்குண்டாம் நல்ல மனம் உண்டாம் மாமலரால் மேனி நுடுங்காது பூக்கொண்டு துப்பார் திருமேனி தும்பிக்கையான் பாதம் தப்பாமல் சார்வார் தமக்கு. விநாயகனுடைய பாதம் தொட்டு நமது நாவல் மைண்டு நேயர்களுக்கு தமிழ் மாதம் தை மாதம் தமிழ் மாதம் 12 ராசிகளுக்கு உண்டான 27 நட்சத்திரங்களுக்கு உண்டான பலன். இந்த பொதுவான பலனை கேட்டு அனைவரும் சில விஷயங்கள் எச்சரிக்கையாக இருக்கும், சில விஷயங்கள் நடக்கும், சில விஷயங்கள் சில ஜாதகர்களை பொறுத்து தசா புத்தி இந்த விஷயங்களை பொறுத்து மாறுபாடு இருப்பதற்கு வாய்ப்பு இருக்குது. தை மாதங்கிறது மகரம் அப்படின்னு சொல்லக்கூடிய மாதம். இந்த மாதத்தினுடைய சிறப்பு அனைவருக்கும் தெரிந்தது தான். 14/1 தைப்பொங்கல், அதாவது சூரிய பொங்கல்னு சொல்லுவாங்க. தைப்பொங்கல் நன்னாள், மகர சங்கராந்தி தினம். சூரியன் உத்தராட நட்சத்திரம் மகர ராசியிலே கால் வைக்கக்கூடிய நாள். தை 1 பொங்கல், தை 2ஆம் தேதி அன்னைக்கு மாட்டுப் பொங்கல், காணும் பொங்கல், 3ஆம் தேதி கரிநாள் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த விஷயங்களெல்லாம் உங்களுக்கு இந்த மாதத்தில் இருக்குது. அதற்கு அடுத்தது பார்த்தா எப்பவும் போல் சங்கடகர சதுர்த்தி பிரதோஷங்கள். அடுத்தது இந்த மாதத்தில் வரக்கூடிய விசேஷ தினம் அப்படின்னா தைப்பூசம். பூச நட்சத்திரமும் பௌர்ணமியும் சேரக்கூடிய நன்னாள் தைப்பூசம். இதுக்கு விரதம் இருந்து முருகப்பெருமானுக்கு விரதம் இருந்து தைப்பூசத்தன்னைக்கு அவரவர்கள் தங்களால் முடிந்த அளவு அதே தான் ஒரு பஞ்சாமிர்தம் கலக்கி ஒரு பொங்கல் செய்து முருகப்பெருமானை வழிபட்டு அன்றைய தினம் விரதம் இருந்து முருகப்பெருமானை வழிபடுவது நல்லது. பல பேர் காவடி எடுப்பாங்க பல கோவில்களில். அந்த காவடி எடுக்கணும்னு வேண்டிக்கிறவங்க தாராளமாக காவடி எடுத்துக்கலாம். தைப்பூச திருநாள் மிகவும் விசேஷமானது. அடுத்தது 19ஆம் தேதின்னு சொல்லக்கூடிய, அதாவது ஜனவரி 19 தான் முகூர்த்த நாள், முதல் முகூர்த்தம் ஆரம்பம். அடுத்த வரிசையாக 19, 20 இந்த 2 தேதியும் வருது. அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா அதுக்கப்புறம் வரிசையாக நாட்கள், சுமாரான நாட்கள். அந்த 25ஆம் தேதி, அதாவது குடியரசு தினத்துக்கு முன்பான நாள் 25ஆம் தேதி ஜனவரி 25 வாஸ்து புருஷன் வாஸ்து நாள்னு அர்த்தம். புதியதாக பூமி வாங்குவதோ, பூமி நிலம் சம்பந்தப்பட்ட விஷயங்களுக்கு ஏதாவது பூமி பூஜை போடுவதோ, புதியதாக கட்ட ஆரம்பிக்கிறதுக்கு போடுறதோ, ஒரு நிலம் வாங்கினாவே பூஜை போடணும்னு நான் சொல்கிறேன். அதுக்கு விளக்கம் அதுக்கப்புறமா தனியாக அது ஒரு பதிவாக சொல்கிறோம். அதனால் அன்றைக்கி வாஸ்து நாள். அடுத்த எடுத்தால் 29 ஜனவரி 29 தை 16 உங்களுக்கு தை அமாவாசை, அது முக்கியமான தினம். தை அமாவாசையில் பித்திருக்களுக்கு தர்ப்பணம், திதி, திவசம் ஆற்றங்கரையில் கொடுக்கணும், வீடுகளில் கொடுக்கறதில்லை. அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா அந்த பொங்கலில் இருக்கிற கரிநாள் அன்னைக்கு அவரவர்கள் குடும்பத்தில் இறந்தவர்களுக்கு, பெரியவர்களுக்கு போய் இந்த கரிநாள் கொண்டாடுவாங்க. அதாவது சமாதியில் வெள்ளை அடித்து அதற்கு படையிலிட்டு அவர்களை வழிபடக்கூடிய நாள் அந்த நாள். அதை தவிர தை அமாவாசைங்கிறது மிகவும் விசேஷமானது. அதாவது ஆடி அமாவாசை அழைத்து கொடுக்கிற தர்ப்பணம் திதி, புரட்டாசி அமாவாசை அழைப்பு கொடுத்து தர்ப்பணம் கொடுத்து அவர்களை திருப்திப்படுத்தக்கூடியது, கடமையாக செய்யக்கூடியது புரட்டாசி அமாவாசை. தை அமாவாசை செய்து அவர்களை வழி அனுப்புவது. அதனால் கவலைகளை மறப்போம். அதனால தான் தை பிறந்தால் வழி பிறக்குன்னுவாங்க. யாருக்கு வழி பிறக்கும்? நம்ம செய்யக்கூடிய நல்ல காரியங்களுக்கு வழி பிறக்கும். கிரகப்பிரவேச நாட்கள் எடுத்தீங்க அப்படின்னா தை மாதம் பண்ணலாம். நான் அதிகப்படியாக தை மாதம் பண்ணாதீங்கன்னு சொல்லுவேன். அது அப்பா அம்மா இருக்கிறவங்க அப்பாவினுடைய நலன் வேண்டி அவர்களுக்காக அவர்களுக்கு நீங்கள் செய்யக்கூடிய ஒரு நல்ல விஷயமாக பார்க்கணும் அப்படின்னா தை மாதத்தில் கிரகப்பிரவேசம் பண்ணுறதை விட அதை தவிர்க்கிறது நல்லது அப்படிங்கிறது தான் நான் சொல்லுவேன். அதனால் அந்த தை மாதத்தை நல்ல முறையில் அனுபவிங்கள். இப்போ இது 12 ராசிகளுக்கு உண்டான பலன்களை பார்க்கலாம். அன்பான நேயர்களே, மேஷராசி அன்பர்களே, மேஷ லக்னக்காரர்களே, இந்த குரோதி வருஷம் தை மாதம் அப்படின்னு சொல்லக்கூடிய மகர மாதம் 14/1/2025 முதல் 12/2/2025 வரை 30 நாட்கள். உங்கள் ராசிக்கு கிரக பலன், கிரக அமைப்பு அப்படின்னு சொன்னால் சூரியன் ராசிக்கு 10ஆம் இடத்துலையும் 11ல் இருக்கக்கூடிய சனி ரொம்ப அதி யோகத்தை கொடுக்கக்கூடியதாகவும், 12ல் இருக்கக்கூடிய ராகு சில சிரமங்களை, அதாவது சம்பாதிக்கக்கூடிய சம்பாத்தியங்கள் அத்தனையும் செலவு செய்யக்கூடிய சூழ்நிலையை இந்த மாதத்துலேருந்து உருவாக்குறாரு. நீங்கள் என்னதான் இழுத்து பிடிச்சி சேவிங்ஸ் வைக்கணும், நம்ம வந்து மிச்சம் பண்ணணும் அப்படின்னு நினச்சாலும் ஏதோ ஒரு வகையில் யாராவது ஒருத்தர் அதை வந்து உங்ககிட்டேருந்து தட்டி பறித்து வாங்கி கொண்டு போகக்கூடிய காலம். பத்தாவதுக்கு சுக்கிரன் வேற அங்கே உச்சகதியில் 4 நாளில் வந்து சேர்ந்துடுறார். அதாவது 15 நாள் சுக்கிரன் 11ல் இருக்கார். அதனால் நிறைய வருமானத்தை கொடுக்கக்கூடிய அந்த எண்ணம் செயலையும் அந்த திட்டம் போடுதலையும் கொடுப்பார். கைக்கு வந்து சேர்றது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு போடுற ப்ராஜெக்ட் எப்போவுமே ஒன்று வச்சுங்க, நமக்கு வரக்கூடிய வருமானம் வந்து எஸ்டிமேட் பெருசாக இருக்கும். நீங்கள் பார்த்தீங்கன்னா ஆரம்பிக்கும் போதே நமக்கு இவ்வளோ ஆயிரங்கள் வரும். இது நான் சொல்கிறது சொந்த தொழில் செய்யக்கூடியவர்களுக்கு, வியாபாரம் பண்ணக்கூடியவர்களுக்கு, செல்ஃப் எம்ப்ளாய்மெண்ட்டுன்னு சொல்லக்கூடிய நபர்கள்லாம் ஒரு கணக்கு போடும் பொழுதே ஒரு 10,000 ரூபா வருமானம் வருதுன்னு ஒரு விஷயத்தை நம்ம ஆரம்பித்தோம் அப்படின்னா அது உங்கள் கைக்கு முடியும் போது அது ஒரு 7,000 8,000 வந்தவை பெருசு. அந்த 7,000 8,000 வரதை நீங்கள் ஒரு 2,000 ரூபா செலவு பண்ணிட்டு மீதி ஒரு நம்ம ஒரு 5,000 ரூபா மிச்சம் பண்ணலான்னு ஒரு ஒரு உதாரணத்துக்கு எடுத்தால் அந்த 5,000க்கும் பல எஸ்டிமேட்டுகள் போட்டு உடனடியாக அந்த மாதத்தில் வந்த பணத்தை அந்த மாதத்திலேயே செலவு பண்ணக்கூடிய சூழ்நிலையை உருவாக்குறது. கவனம் தேவை. வரவு உண்டு, செலவு அதிகம், கவனம் தேவை. ஏன்னா அந்த ராகு கடைசி எபிசோடில் இருக்குது. இந்த கடைசி எபிசோடுனா அதாவது 18 மாதம் ராகு கேது பயிற்சின்னா முதல் 6 ரொம்ப கஷ்டத்தை கொடுக்கும், அடுத்த 6 மிதமான வரவை கொடுக்கும், கஷ்டத்தை கொடுக்கும். கடைசி 6 மாதம்ங்கிறது கொடுத்தா எவ்வளோ வேணால் அடித்து நவுத்திட்டு கொடுக்கும், அத்தனையும் பிச்சிட்டு போயிடும். இது ரெண்டு விஷயமும் இருக்கக்கூடிய காலத்தில் இது பண்ண ஆரம்பிக்கிறோன்னு அர்த்தம். சரிங்களா? அதனால் அது இன்னும் அந்த அளவுக்கு இன்னும் எட்ஜுக்கு வரல, இன்னும் ஸ்டார்டிங்க்கு வரல. இருந்தாலும் இந்த மாதம் இந்த கிரகங்கள் பார்வைன்னு ஒன்று இருக்குது, அதை யாரும் கவனிக்கிறதே இல்லை. கிரக அமைப்பு, கிரக பலன் உட்கார்ந்துருக்கிற இடம் கரெக்டு. ஆனால் கிரகத்தினுடைய பார்வைகள் இருக்கு இல்லையா, அந்தந்த இடத்த பார்க்கறது இருக்கு இல்லையா, அதுதான். அப்படி பார்க்கும்பொழுது சனி உங்கள் ராசியை பார்க்கறது, ராகு கொடுப்பதை சனி தடுக்கிறார். சந்திரன் வந்து உங்களுக்கு 4ஆம் இடத்துலேருந்து ஆரம்பம். முக்கியமான விஷயம்னு எடுத்தீங்கன்னா உங்கள் ராசி அதிபதி செவ்வாய் வக்கர கதியில் இதுவரைக்கும் கடகத்தில் இருந்தவர் இப்பொழுது 3ஆம் இடத்துல அதே வக்கர கதியில 3ஆம் இடத்துல இருக்கார். புதனுடைய வீட்டில் செவ்வாய். அது கொஞ்சம் ஓரளவுக்கு பகைதான், ஒன்றும் சரிசமமாலாம் சொல்ல முடியாது. பகையான வீட்டில் போய் செவ்வாய் உட்கார்றதுனால ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். அது எதில் ஜாக்கிரதையாக இருக்கணும்னா அந்த வீடு, மனை, நிலம் இந்த மாதிரி சமாச்சாரத்தில் சொத்துக்கள் விஷயத்தில், அசையாத சொத்துக்கள் விஷயத்தில் ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். உங்களுக்கு வரவேண்டிய பிரச்சனைகள் நான் முதல்ல சொன்ன மாதிரி தான் நிறைய கொடுப்பார். ஆனால் அது நீங்கள் எடுத்து பாக்கெட்டில் போடுறதுக்குள்ளே நிறைய சமாளிக்கணும். இந்த கிரக பலன்லேயே கிரக அமைப்புலேயே உங்களுக்கு நேரம் விரயமாகுது. இருந்தாலும் சுருக்கமாக சொன்னால் சூரியன் 10ஆம் இடத்துல பகை, சந்திரன் 4ஆம் இடத்துல ஆட்சி அதிகாரத்தோடு இந்த மாதத்தை ஆரம்பிக்கிறது. செவ்வாய் 4லிருந்து வக்கரகதியில் 3ஆம் இடத்துக்கு வக்கரகதியில் வர்றது. குரு இந்த மாசத்தினுடைய கடைசி நாள் 29ஆம் நாள் வக்கர நிவர்த்தி ஆறுது. அவரும் வக்கரகதியில் இருக்கார் 2ஆம் இடத்துல. அதனால் அந்த வக்கர கதி அப்படிங்கிறது மேஷத்துக்கு வந்து ஒரு ஜென்ம குரு மாதிரி. அதனால் உடல் ரீதியாக மன ரீதியாக சங்கடங்களையும் சலிப்பையும் வாழ்க்கையில் எந்த ஒரு விஷயத்தையும் நமக்கு ஒரு பிடிப்பில்லாமல் இருக்கக்கூடிய நேரம் காலம்.
அடுத்து புதன் பார்த்தீங்கன்னா 3ஆம் அதிபதி புதன், 6ஆம் அதிபதி புதன் உங்களுக்கு 9ஆம் இடத்திலிருந்து அடுத்து சூரியனோட 10ஆம் இடத்துக்கு போய் இந்த மாதத்தினுடைய நடுப்பகுதியில் 10ஆம் இடத்துக்கு போயிடுறார். சுக்கிரன் 15 நாள் 10ஆம் இடத்துலையும் 15 நாள், அதாவது 10 நாள் 15 நாள் 11ஆம் இடத்துலையும் 15 நாள் 12ஆம் இடத்துலையும் சுக்கிரன் உச்சத்துக்கு போயிடுறார். இது எல்லாம் சேர்ந்து என்ன பண்ணும் அப்படின்னா உங்களை ஒரு மன நிம்மதியையும் கொடுக்கும், அதே சமயத்தில் ஒரு சங்கடமான ஒரு சூழ்நிலையும் உருவாக்கும் மாதத்தினுடைய பின்பகுதி, அதாவது நடுப்பகுதி, இந்த பக்கம் இந்த பக்கம் பாதி, அதனால் பாதி பாதியை பிரிச்சுக்கணும். குறிப்பாக ஒரு 25 வயது வரை உள்ளவர்கள் ஒரு ஜாலியாக ஒரு சந்தோஷமாக எல்லா விஷயத்திலையும் ரொம்ப அசால்ட்டாக எதுவும் நடந்தாலும் எதுவும் நடக்காத மாதிரி போகிறது. 25 வயசுக்கு மேலே 35 வயசு வரை இருக்கிறவங்க நமக்கு வருமானம் என்ன அப்படிங்கிறது, நம்மளுடைய வேலை என்ன, தொழில் என்ன அப்படின்னு தெரிஞ்சு அதுக்கு தகுந்த மாதிரி கொஞ்சம் அது சின்சியாரிட்டி காமிச்சு அதுலேருந்து டெவலப்மெண்ட் பண்ணுறதுக்கு உண்டான காரணத்தை பார்க்கணும். திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமணத்துக்கு முயற்சி பண்ணிங்க. பொதுவாக இந்த திருமண காரியங்கிறது அது ஒரு அதிர்ஷ்டமான ஒரு காரியம்தான். இன்னைக்கு சமூக அமைப்பில் இன்னைக்கு நடக்கக்கூடிய விஷயத்தில் திருமணங்கிறது ஒரு அதிர்ஷ்ட காரியம்னே நம்ம சொல்லலாம். உத்தியோகம் அப்படிங்கிறது மரம் வச்சவன் தண்ணி ஊற்றுவான் அப்படிங்கிற மாதிரி நீங்கள் என்ன படிக்கணும், உங்களுக்கு என்ன உத்தியோகம், எந்தெந்த நேரத்தில் எது எது கிடைக்கும் அப்படிங்கிறத இந்த கிரகங்கள் தான் முடிவு பண்ணுது. அதுக்கு மேலே கிரகங்கள் தடுக்கக்கூடியதை கடவுள் கொடுக்குறார். இதுதான் ரொம்ப சிம்பிளான வார்த்தை. அதனால் உத்தியோகஸ்தானத்தை ரொம்ப கேர்ஃபுல்லாக வச்சுங்க. ரொம்ப அதிகமாக எஸ்டிமேட் போட வேண்டாம். குறிப்பாக 45 வயதுக்குள்ளவர்கள், வயது வரை உள்ளவர்கள் எல்லா விஷயத்திலையும் எச்சரிக்கை உணர்வோடு இருப்பது நல்லது. குறிப்பாக யாருக்காகவும் எதுக்காகவும் நீங்கள் போய் ரொம்ப வரிஞ்சு கட்டிட்டு சண்டை போடுறதோ, எந்த ஒரு விஷயத்தையும் நம்ம தான் எல்லாம், நம்ம கீழே தான் அத்தனை பேரும் அப்படின்னு நினைக்கிறதோ, இது எல்லாத்தையும் கொஞ்சம் மாற்றிக்கிறது நல்லது. 45 வயசு இது அத்தனை எவ்வளோ வயது உள்ளவர்கள் இருக்கீங்களோ அத்தனை பேர்த்துக்கு அதுதான். நம்ம பெரிய ஆளுன்னு காமிச்சுக்கிறத விட சில பேர் சொல்லுவாங்க தாழ்வு மனப்பான்மை மாதிரி, அதாவது ரொம்ப ஒன்றுமே தெரியாத மாதிரி அப்புறாணி மாதிரி இருந்துட்டு எல்லா காரியத்தையும் செஞ்சுட்டாம்பா அப்படின்னு சொல்லக்கூடிய சூழ்நிலையை நீங்கள் வலுக்கட்டாயமாக கொண்டு வரணும். இல்லைன்னா நடிக்கணும்.
இதை நான் சொல்கிறது 85 வயசு வரைக்கும் இருக்கிற மேஷராசிக்காரங்க அத்தனை பேருக்கு நான் சொல்கிறேன். 45 வயசுக்கு மேலே, குறிப்பாக 58 வயது வரை உள்ளவர்கள் உங்களுடைய வீட்டில் சுபகாரியங்கள் கண்டிப்பாக நடக்கணுங்கிறத இந்த மாதத்துலேருந்து நீங்கள் ஒரு கங்கணமாக, ஒரு வைராக்கியமாக, ஒரு பிரார்த்தனையாக செய்கிறது நல்லது. வீட்டில் இது வரைக்கும் ஒரு சுபகாரியம் நடக்கலைன்னா இந்த மாதத்துலேருந்து அதுக்குண்டான வாய்ப்புகள் கிடைக்கும். குழந்தை பாக்கியம்ங்கிறதும் அதே தான். ஒரு வீடு கட்டுறது எப்படி அதிர்ஷ்டமோ, சொந்த வீடு அமையிறது அதிர்ஷ்டம், மனைவி அமையிறது முதல்ல அதிர்ஷ்டம், அடுத்தது சொந்த வீடு அமையிறது ஒரு அதிர்ஷ்டம் யோகம், அடுத்தது குழந்தை பாக்கியம்ங்கிறது ஒன்று இருக்கிறவங்க ரெண்டாவது பிறக்கிறதும் அதிர்ஷ்டம், அந்த ஒரு குழந்தை பிறக்கிறதும் இந்த பூர்வ புண்ணிய ஸ்தானத்தினுடைய பலனாக தான் நம்ம வச்சுக்கணும். அது இந்த மாதத்தில் உங்களுக்கு அது நச்சுன்னு உட்கார்றது. ஏன்னா சுக்கிரன் உச்சத்தில் வருது. அதனால் பெண்கள், இந்த மேஷராசியில் இருக்கக்கூடிய பெண்களுக்கு இருக்கின்ற தோஷங்கள் நீங்கக்கூடிய காலம் இந்த மாதத்திலிருந்து ஆரம்பம். அதனால் பெண்கள் மூலமாக சில சங்கடங்கள் இருக்குது, குழந்தை பிறப்பில் சில தடைகள் இருக்குது அப்படின்னா அதெல்லாம் சரியாயிடும். அதே போல் கணவன் மனைவி உறவு இந்த 45 வயசுக்குள்ளே இருக்கிறவங்களுக்கு பொதுவாக எப்போவுமே மேஷராசிக்கு கணவன் மனைவி சண்டை சச்சரவுங்கிறது 45 வயசுக்குள்ளே வரவே வராது. அதுக்கு மேலே தான் எல்லாத்துலேயும் நேர்மாறான சூழ்நிலைகளை இந்த சுக்கிரன் கொடுத்துட்றார். அதனால் ரொம்ப ஜாக்கிரதையாக இருங்க. மீதி வயது உள்ளவருக்கெல்லாம் சொல்கிறதுக்கு நேரம் இல்லை. அடுத்த மாதத்தில் சந்திப்போம்.